T N P S C group four தேர்வில் இருக்கக்கூடிய வினாத்தாள் வடிவமைப்பு, அதில் என்ன சிலபஸோ அந்த முறைப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறது குறில் நெடில் வேறுபாடு. இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அந்த குட் அது குறுகிய ஓசையுடைய எழுத்தா நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்தா அப்படிங்கிறத அந்த எழுத்துக்கள் ஒலிக்கின்ற முறையின் கால அளவு எவ்வளவோ அதை வ அதை அடிப்படையாக வச்சு தான் அந்த எழுத்துக்கள் குற்றெழுத்தா நெட்டெழுத்தா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த குறில் எழுத்துக்களுக்கெல்லாம் ஒரு மாத்திரை தான், நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை அளவு தான். இந்த ஒரு மாத்திரை அளவு அப்படின்னு என்ன? இந்த ஒரு மாத்திரை அளவு அப்படிங்கிறது நம்முடைய கண்கள் இமைக்கின்ற அந்த நேரம் அல்லது ஒரு கை நொடிக்கிற நேரம், இதுதான் ஒரு மாத்திரை அளவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த குறில் எழுத்து நெடில் எழுத்து அதை எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது? உயிர் எழுத்து நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த உயிர் எழுத்துக்கள் எடுத்துக்கிறோம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குது. அந்த பனிரெண்டு உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்து ஐந்து. குறில் அப்படின்னா குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள், அதை குற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நெடில் எழுத்துக்கள் ஏழு இருக்குது. நெடில்ங்கிறது நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள், அது நெடில் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் குறில் எழுத்துக்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்களும் குற்றெழுத்துக்கள், குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள். இந்த குறில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு ஒன்று. இது நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். இந்த நெடில் எழுத்துக்களுக்கான கால அளவு, அதாவது மாத்திரையினுடைய அளவு இரண்டு, இரண்டு மாத்திரை அளவுடையது இந்த நெடில் எழுத்துக்கள். சரியா? இப்ப இந்த குறில் எழுத்துக்களுக்கு இனமாக நெடில் எழுத்துக்கள் தான் வரும். நம்ம இன எழுத்துக்கள்னு ஒரு சாப்டர் பார்த்தோம் இல்லையா? அதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் குறில் எழுத்துக்களுக்கு இனமாக என்ன எழுத்து வரும், நெடில் எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த குற்றெழுத்துக்கள் ஒரு மாத்திரை அளவும் இந்த நெட்டெழுத்துக்கள் இரண்டு மாத்திரை அளவும் நின்று ஒலிக்கக்கூடியது. ஓகே, நம்ம வந்து உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டுக்கும் ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரைங்கிறத நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். மெய் எழுத்து, எல்லா மெய் எழுத்துக்களும் பதினெட்டு மெய் எழுத்துக்களும் அரை மாத்திரை அளவே ஒலிக்கக்கூடியது, அதுவும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆயுத எழுத்துனா ஒரே ஒரு எழுத்து தான், அக்கண்ணா மட்டும்தான். அந்த ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது உயிர்மெய் எழுத்துல.
அந்த உயிர்மெய் எழுத்து எது ஒரு மாத்திரை அளவு இருக்கும், எது இரண்டு மாத்திரை அளவு இருக்கும் நமக்கு தெரியல. இப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப நீங்க உயிர்மெய் எழுத்துக்கள் என்ன எழுத்துக்களுக்கு நீங்க கண்டுபிடிக்கணுமோ அதை நீங்க எழுதி பாருங்க. அந்த எழுத்துக்களை எழுதி அதை பிரிச்சு பார்க்கணும். உயிரெழுத்து தனியா மெய் எழுத்து தனியா பிரிச்சு பார்க்கணும். அப்ப அந்த உயிரெழுத்து இந்த குறில்ல இருக்கக்கூடிய உயிரெழுத்து வந்தா அது குறுகிய ஓசை உடையதாக இருக்கும், ஒரு மாத்திரை அளவே ஒலிக்கும். நெடில் இருக்கக்கூடிய இந்த ஏழு நெடில் எழுத்துக்களும் வந்திருந்தா நீண்டு ஒலிக்கக்கூடியது இரண்டு மாத்திரை உடையது. இப்போ நான் உங்களுக்கு அதை பிரித்து எக்ஸாம்பிள் சொல்லி காட்டட்டுமா? இங்க பாருங்க. இப்போ நம்ம முதல்ல கா எடுத்துக்கிறோம். இந்த காங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றாக சேர்ந்து பிறப்பது தான் உயிர்மெய் எழுத்து. இந்த கா எப்படி பிறக்கும்? இக்கு கூட்டல் ஆ, இது ரெண்டு சேர்ந்ததுதான் கான்னு பிறக்குது. இப்போ இக்கு அரை மாத்திரை, அதை மெய்யெழுத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். இங்கே இருக்கக்கூடிய உயிரெழுத்தை பாருங்க. உயிரெழுத்து என்ன இருக்கு? ஆ, குறில் இருக்கக்கூடிய ஆ. அப்ப இந்த காவும் என்ன எழுத்து தான்? குறில் எழுத்து தான். அப்ப இந்த காவுக்கும் எத்தனை மாத்திரை தான்? ஒரு மாத்திரை தான். சரியா? இப்ப நான் இன்னொரு எழுத்து சொல்றேன் பாருங்க. சா. இந்த சா எப்படி பிரிக்கணும்? இச்சு கூட்டல் இங்க ஆ நீண்டு ஒலிக்குது இல்லையா? சா இப்படி பிரிக்கணும். இப்ப இந்த ஆ என்பது நெடில் எழுத்து. உயிர் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய நெடில் எழுத்துல தான் ஆ வருது. அப்ப நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அளவு? இரண்டு மாத்திரை அளவு. அதனால இந்த சா என்ற நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை இருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்தது என்ன? கு. கு கு எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் உ. இந்த ஊங்கிறது என்ன? குறிலா நெடிலா? உயிரெழுத்துக்கள் வரிசையில் வந்து பாருங்க. ஊ என்பது குறில் இல்லையா? குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. அதனால இந்த கூவுக்கு எத்தனை மாத்திரை தான்? ஒரு மாத்திரை. குற்றெழுத்து தான் அது. சரி, இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. அடுத்தது கை. கை என்ன எழுத்து தெரியல, நமக்கு நிறைய டவுட் வரும். இப்போ நமக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். எக்ஸாம் ஹாலில் போயிட்டா பதட்டத்தில் புரியாத மாதிரி தான் இருக்கும். அந்த கையை எப்படி நம்ம பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஐ அப்படி பிரிக்கலாம். இந்த ஐ என்பது இங்க இருக்கக்கூடிய நெடில் எழுத்து. அப்ப நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. அந்த கைக்கு எத்தனை மாத்திரை தான்? இரண்டு மாத்திரை. சரியா? கௌ. கௌ எப்படி பிரிக்கணும்? இக்கு கூட்டல் ஔ, இப்படி தான் பிரிக்கணும். சரியா? இப்போ ஔ எதில் இருக்குது? குறியில் இருக்கா நெடில இருக்கா? நெடில இருக்குது. அதனால் நெடிலுக்கு உரியது இரண்டு மாத்திரை. அப்போ கவுக்கு எத்தனை மாத்திரை தான் வரும்? இரண்டு மாத்திரை தான் வரும். இந்த மாதிரி தான் உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்களையும் நீங்கள் எழுதி பிரித்து பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்து நெடிலா இருக்கா குறிலா இருக்கா, அந்த வேறுபாடு நமக்கு தெரியணும். அப்போ நமக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சிருக்கணும்? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, அந்த பன்னிரெண்டில் குறுகிய ஓசை உடையது ஐந்து, நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் ஏழு. இதை நமக்கு இந்த ஐந்து ஏழு இது நல்லா நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் குறில் ஏழா நெடில் ஐந்தா அப்படின்னு அங்கே கூட ஒரு டவுட் வரும். நெடில் நீண்டு பெருசு, அப்போ பெரிய எண் எது? ஏழு. அப்போ ஏழு தான் பெரிய எண், அதுதான் நெடில் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? குறில் ஐந்துங்கிறது இப்போ இந்த ரெண்டு நம்பரில் ஐந்து சின்ன எண் தானே, அப்போ குறுகிய ஒலிக்க ஒலிக்கக்கூடியது. அப்போ ஐந்து எழுத்துக்கள் தான் குற்றெழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் இதே போல தான் வேற என்ன எழுத்துக்களுக்கு நம்ம பிரித்து பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். கே, ஆ இங்க பாருங்க, கே, இது கே, இது கே. இதை எப்படி பிரிக்கலாம்? கே. அப்போ இக்கு கூட்டல் ஏ இப்படி பிரிக்கணும். சரிங்களா? இந்த ஏ என்ன எழுத்து? குறில் எழுத்து. அப்போ குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அப்போ கேவுக்கு ஒரு மாத்திரை. கே நீண்டு ஒலிக்கிறோம், அதை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஏ. அப்போ ஏ என்பது நெடில் எழுத்து. அப்போ நெடிலுக்கு எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. அதனால இந்த கேவுக்கு எத்தனை மாத்திரை வரும்? இரண்டு மாத்திரைகள் வரும். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னாக்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.